வணக்கம். PKN செய்திகளை வழங்குவதற்காக நான் வித்யா எத்திராஜன். திருவொற்றியூரில் திமுக அரசின் அவலங்களை கண்டித்து அஇஅதிமுக சார்பில் மனித சங்கிலி போராட்டம் இன்று நடைபெற்றது. திருவொற்றியூரில் அஇஅதிமுக சார்பில் கழக பொதுச் செயலாளரும் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவருமான எடப்பாடி கே. பழனிசாமி அவர்கள் ஆணைக்கிணங்க மேற்கு பகுதி செயலாளர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் டாக்டர் கே. குப்பன் அவர்கள் வழிகாட்டுதல்படி 7வது வட்ட மாமன்ற உறுப்பினர் டாக்டர் கே. கார்த்திக் ஆலோசனைப்படி மேற்கு பகுதி 7வது வட்டக்கழக செயலாளர் எம். கண்ணன் தலைமையில் மனித சங்கிலி போராட்டம் இன்று நடைபெற்றது. இந்த மனித சங்கிலி போராட்டமானது ராஜாஜி நகர் பெராக்கா சர்ச் முதல் கார்கில் வெற்றி நகர் வரை நடைபெற்றது. இதில் திமுக அரசின் அவலங்களை கண்டித்தும் கார்கில் நகர் வெற்றி நகர் மற்றும் ராஜாஜி நகர் பகுதியில் ஏற்படும் தொடர் மின்வெட்டை கண்டித்தும் மற்றும் பொதுமக்களுக்கு உடனடியாக பட்டா வழங்க வலியுறுத்தியும் மனித சங்கிலி போராட்டம் இன்று நடைபெற்றது. இதில் கழக நிர்வாகிகள், செயல் வீரர்கள், வீராங்கனைகள் திரளாக கலந்து கொண்டனர். மேலும் நூற்றுக்கணக்கான பொதுமக்கள் இந்த மனித சங்கிலி போராட்டத்தில் கலந்து கொண்டனர்.
ஸ்டாலின் அரசே என்ன தயக்கம்? தெருக்கள் தோறும் கஞ்சா விற்பனை, வீதிகள் தோறும் கள்ளச்சாராயம், வீதிகள் தோறும் கள்ளச்சாராயம். குற்ற சேனை தடுத்தவே தயக்கம். முதல்வருக்கு என்ன தயக்கம்?
அரசு பணத்தில் அயலாளி உல்லாசம். பதிலில்லை, பதிலில்லை. புரட்சி தமிழர் கேள்வி கேட்டால் மீடியா அரசியல் பதிலில்லை. வெல்லட்டும், வெல்லட்டும், மனித சங்கிலி போராட்டம் வெல்லட்டும். புரட்சி தமிழர் தலைமையிலே மக்களை காக்கும் போராட்டம் வெல்லட்டும், வெல்லட்டும். விடியா திமுக ஆட்சிக்கு எதிரான மனித சங்கிலி பாதையும் நோக்கமும் ஒன்றாய் சேர்ந்த பெருந்திரள் மனித சங்கிலி பயணம் ஆகுது, பயணம் ஆகுது. விடியல் ஆட்சிக்கு எதிரான மக்கள் மனநிலை பயணம் ஆகுது. கோட்டையை நோக்கி பயணம் ஆகுது. ஒற்றை
பட்டா வழங்கு, பட்டா வழங்கு. விடிய அரசு, விடிய அரசு, குடிநீரை உடனடியாக வழங்கு. விடிய அரசு, விடிய அரசு, மின் வெட்டை ஒழுங்குபடுத்து. விடிய அரசு, விடிய அரசு, பட்டா வழங்கு, பட்டா வழங்கு. மக்களுக்கு பொய்யான வாக்குறுதி கொடுத்து ஆட்சிக்கு வந்த விடிய அரசு, அனைத்து வாக்குறுதியும் காப்பாற்று. மக்களுக்கு தண்ணி இல்லாத நிலைமை உள்ளதால் உடனடியாக தண்ணீர் வழங்கு.
வளர புரட்சி தலைவர் எம்ஜிஆரின் புகழ், ஓங்குக புரட்சி தலைவர் அம்மாவின் புகழ், வெல்க வெல்க வெல்கவே. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்று வெல்க வெல்கவே. போராட்டத்திற்கு இங்கு திரளாக வருகை தெரிந்த அனைத்து மக்களுக்கும் பொதுமக்களுக்கும் கழக நிர்வாகிகளுக்கும் ஏழாவது வட்டத்தின் சார்பாக எங்களுடைய இதயபூர்வமான நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.
எல்லாத்துக்கும் நன்றி, எல்லாத்துக்கும் நன்றி.